ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பில் இருக்கின்றது என்று ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷனராஜ கருணா தெரிவித்துள்ளார் தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பிருக்கின்றது அதனால்தான் ராணுவ வீரர்களை வீரர்கள் என அழைப்பதில் கூட பின்வாங்குகின்றனர் இதன் காரணமாகவே அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாகவும் பேசுகின்றனர் இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் ராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவே செயற்படும் பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஸ்திரமாக உள்ளோம் அதனை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகின்றது என்பதையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாட்டையும் ஆட்சிக்கு வந்த பின்னர் வேறு நிலைப்பாட்டையும் அரசாங்கம் பின்பற்றுகின்றது அரசாங்கத்தின் இந்த இரட்டை கொள்கை வெட்கப்பட வேண்டியதாகும் என தெரிவித்துள்ளார்